வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள், பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வழக்கமாக ஒரு பெண் கர்ப்ப காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மகத்தான காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடலாலும் மனதாலும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க இந்த உலகத்துக்கு புதுசாக தரக்கூடிய ஒரு உயிரை மிக ஒரு அற்புதமான ஒரு நல்ல குழந்தையாக வந்து பெற்றெடுக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த பெண்கள் சில உணவுகளில் வந்து ரொம்ப சில விஷயத்தை வந்து கவனம் எடுத்துக்கணும். எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து முதல் மூன்று மாத காலம் அந்த கரு ஒரு முழுமையாக உற்பத்தி ஆகிற அந்த காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்து சரிவிகித உணவுகள் நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிறைய அந்த நட்ஸு, நிறைய இந்த மாதிரி பருப்பு வகைகள் இருக்கக்கூடிய உணவுகள், கால்சியம், வைட்டமின் பி உணவுகள், இப்படிப்பட்ட உணவுகள், பால் சார்ந்த உணவுகள், தயிர், பன்னீர், இப்படிப்பட்ட உணவுகள்லாம் வந்து அவங்க எடுத்துக்கிறது வந்து ரொம்ப அந்த உள்ள அந்த கரு ஒரு முழுமை அடைவதற்கான ஒரு சிறந்த உணவுகளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தா கர்ப்பிணிகள் பொதுவாக உணவுகளோட மட்டும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான மனநிலையிலும் இருக்கணும். அப்போ அது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வந்து நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, நல்ல காதுக்கு இனிய இசைகளை கேட்கிறது, புது புது தகவல்களை வந்து அவங்க வந்து சேகரிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு உடம்புல உள்ளே வளரக்கூடிய குழந்தையை வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தையை வந்து உருவாக்குறதுக்கு இதெல்லாம் உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒழுங்காக வேகாத உணவுகளையோ இல்லை பச்சை காய்கறிகளையோ கொஞ்சம் எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் வந்து அந்த கர்ப்ப காலத்தில் நிறைய வந்து சுவை சார்ந்த விஷயங்கள் நிறைய நாக்கு நிறைய தேடும், நிறைய விதவிதமான சுவைகள், புது புது விதங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு அந்த இந்த சோறு கட்டி தர்றது வந்து சடங்கு சம்பிரதாயம்லாம் வைக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சுவை சார்ந்த இனிப்பு, புளிப்பு, காரம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய எல்லா வகையான சுவைகளையும் அடக்கிய உணவுகளை வந்து அவங்க நிறைய சாப்பிடுறது வந்து புளிப்பு தன்மையெல்லாம் அதிகமாக கேட்பாங்க. முட்டை அதே மாதிரி வந்து முட்டை உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. முட்டை எடுக்கும்போது குழந்தைகளுடைய அந்த மூளை வளர்ச்சிக்கு வந்து அந்த புரோட்டீன் வந்து ரொம்ப அவசியமானதாக ஆரோக்கியமான உணர்ச்சியை சொல்லலாம். அதனால் இப்போ வந்து பெண்கள் வந்து கர்ப்ப காலத்தில் அதுவும் பர்டிகுலராக அந்த வெயில் காலங்கள்லாம் பார்த்தா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க உடம்புலேருந்து ஏற்கக்கூடிய ஏற்படக்கூடிய அந்த நீர் இழப்பு சரி செய்யக்கூடிய காய்கறி உணவுகளில் வந்து கொஞ்சம் கவனமாக நீர் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கிறது. அதே மாதிரி பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் உடல் சோர்வு இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தைராய்டு, டயபெட்டிக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் சரியான முறையில் இருந்து திடமான உணவுகளை வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கான ஃபுட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க குழந்தை நல்ல ஆரோக்கியமான ஒரு பிரசவத்துக்கும் சரி, உள்ளே இருக்கிற குழந்தையுடைய வளர்ச்சிக்கும் பெரும் உதவியாக இருக்கும். மீண்டும் வேறொரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றி.